நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட்டவரனுடைய நேரடி அனுபவ உரை. முழுவதும் கடைசி வரைக்கும் கேளுங்க. இந்த சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய நபர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இப்பொழுது அவருடைய அனுபவ உரையை கேட்கலாம்.
ஹலோ பிரதேஷ் நண்பர்களே வணக்கம். நான் ஒரு ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் மெம்பர். வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு டைமில் ஒரு ட்ரீட்டுக்கு வேண்டி குடித்தேன். அது celebration, Pongal, Deepavali, happy new year, இந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் குடிப்பேன். ஆனால் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, அதை பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டேன். ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷன் டைமெல்லாம் எச்சாயிருச்சு. அந்த ஹாப்பி நியூ இயர் ஒன்று தான், மற்றது பொங்கல் தீபாவளி மட்டும் இல்லை, கல்யாண வீடு போனாலும் சரி, இறந்த வீட்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, குடிக்காமல் என்னால் இருக்க முடியல. குடிச்சிட்டு தான் போவேன். அந்த கண்டிஷன் அது ரெண்டாவது ஸ்டேஜ் என்னுடைய சூழ்நிலை அந்த டைமில். முதல்ல அக்கேஷ்னல் ட்ரிங்கர், என்றைக்கோ ஒரு நாள் குடிக்கிறேன். அது குடித்தப்போது நினைக்க கூட மாட்டேன். ரெண்டாவது ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு ஒரு 6 வருஷம் ஆயிடுச்சு என்னுடைய வாழ்க்கையில். அது சோஷியல் ட்ரிங்கர், டெய்லி கொஞ்சம் குடிக்கணும் அந்த எண்ணத்துக்கு உருவானேன். பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கட்டுப்படுத்தி குடிக்க முடியல. கொஞ்ச நாளில் மறுபடியும் ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போய் கட்டுப்படுத்தி குடிக்க முடிஞ்சிருந்தால் பரவாயில்ல, அப்படியே போயிருக்கலாம். அது என்னென்னா நிறைய வேணும், நிறைய வேணும், நிறைய வேணும், எத்தனை கிடைச்சாலும் பத்தலைங்கிற ஆசைக்கு மேலே ஆசை. குடிச்சாங்கிற ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு பெரிய விஷயம் இல்லை. மூணாவது ஸ்டேஜுக்கு அடிக்டர் ஆகிறதுக்கு சீக்கிரமே ஆகிட்டேன். கடைசியில் என்னோடய 5 வருஷம் பார்த்தீங்கன்னா குடியை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பேன், இல்லைன்னா குடிச்சிட்டு இருப்பேன். அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டேன். ஒரு டியூட்டிக்கு போனால் கூட அந்த வேலை எப்போல்லாம் முடியும், உடனே போய் குடிக்கலாம். அதுதான் நேராக போகிறது கடைக்கு தான், குடிச்சே தான் ஆகணும். குடிக்கலைன்னா எனக்கு எதுவும் பெரிய ஒரு ப்ராப்ளம், மன ப்ராப்ளம், அந்த பைத்தியம் பிடிச்ச மாரி ஆயிடும், வெறித்தனமான பைத்தியம் பிடிச்ச மாரி ஆயிடும். சாப்பிட முடியல, தூங்க முடியல, அந்த மாரி எண்ணம். குடிச்சிட்டு மறுபடியும் வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து அதை சரக்கு அடித்த பிறகு தான் சாப்பிடுவேன். சாப்பிட்றது கொஞ்சம்தான், சாப்பிட்டும் சாப்பிடாமலும் படுப்பேன். ஒரு தூக்கம், தூங்கி எழுந்திரிச்சா மறுபடியும் தூக்கமே இல்லை. அது தூக்கம்னு சொல்ல முடியாது, மயக்கம்னு சொல்லலாம். அந்த மயக்கத்துக்கு பிறகு ஏந்தி கண்ணு முழிச்சிட்டா அப்புறம் தூக்கம் இல்லை, மயக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை, சிந்தனை தான், சிந்தனை தான், டிப்ரெஷன், டிப்ரெஷன். நான் ஏன் செஞ்சேன், ஏன் செஞ்சேன், எதுக்கு குடித்தேன், தேவையில்லாமல் ஏன் குடித்தேன், நானே ஒரு காலத்தில் குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தாலும் ஏன் குடித்தேன், ஏன் குடித்தேன், இதே தான் பல சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கும். மைனஸான சிந்தனை நிறைய வரும். சாகலாமா, இனி எதுக்கு வாழணும், எதுக்கு வாழணும். நான் அடிக்டர் ஆகிட்டேன், மூணாவது ஸ்டேஜுக்கு போயிட்டேன். மனசான ஆல்கஹாலிக் ஆல்வேஸ் ஆல்கஹாலிக். ஒரு முறை குடிநோயாளி வாழும் முறை குடிநோயாளி, இல்லைன்னா எப்பொழுதுமே குடிநோயாளி. இதுதான்.
அப்போது எப்படின்னா அதோடைய எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு 1, 2 ஸ்டேஜெல்லாம் வந்தால் தப்பிச்சிடலாம். 3ஆம் ஸ்டேஜுக்கு போனால் கொஞ்சம் இன்ஜுரி, கொஞ்சம் கஷ்டம்தான், தப்பிக்கிறதே ரொம்ப சிரமம். 4ஆம் ஸ்டேஜ் போயிட்டால் முடியாது. அந்தமாரி கண்டிஷனில் தான் இருக்காங்க. என்னுடைய நண்பர்கள்லாம் அப்படி தான். 1, 2 பேர் போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. குடிநோயாளி தான் அவங்களும். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜுக்கு தான் நான் போயிருக்கேன். குடிநோயாளியாக இருக்கேன். குடியை கட்டுப்படுத்தி குடிக்க முடியல, குடிக்காமல் இருக்கவும் முடியல, இல்லை நிம்மதியாக இருக்க முடியல, சந்தோஷமாக இருக்க முடியல. இதிலேருந்து வெளியே வர்றதுக்கு தான் நான் என் நண்பரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போனேன். போலீஸ் காலனிங்கிற இடத்துக்கு போய் கயிறு கட்டி மந்திரிச்சு மாத்திரை சாப்பிட்டு கயிறு கட்டி மந்திரிச்சு, அப்புறம் அதுக்கு போக மறுபடியும் இங்கிலீஷ் மெடிசன்லாம் வாங்கி சாப்பிட்டு நிறைய விஷயம் பண்ணி பார்த்துட்டேன். கோயில் குளமாக சுற்றினேன். அப்போல்லாம் என்னால் கட்டுப்படுத்தி குடிக்கவோ குடிக்காமல் இருக்கவோ முடியல. அப்பயும் குடிச்சிட்டே இருந்தேன். ஏதோ ஒரு தப்பி தவறி ஒரு மாதம் குடிக்காமல் இருந்தேன். ஒரு மாதம் குடிக்காமல் இருக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, நிம்மதி சந்தோஷமாக இருந்தேன். ஐயோ நான் தப்பிச்சிட்டேன்டா சாமி, அப்போ நான் நினச்சி நடக்க போகுது. அந்தமாரி நல்லா வேலை செஞ்சேன். கை நிறைய காசு, அனாவசிய செலவே இல்லை. என்டர்டெயின்மெண்ட்டு, சினிமா ஏதோ என்றைக்கே ஒரு நாள் பார்ப்பேன், அதோடு சரி, நல்லா இருந்தது. ஒரு மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா, அந்த குடி நண்பர்களோடு சேர்ந்து அவங்க கூட டாஸ்மார்க் கடைக்கு போகிறது, பாருக்கு போகிறது, இதெல்லாம் குடிக்க மாட்டேன். நான் பெரிய ஒரு இது மாதிரி, அதுதான் பொய்யான அகங்காரம்னு சொல்லலாம். போய் அவங்க கூட உட்காந்து மறுபடியும் குடித்தேன். ஒரு நாள், ஒரு மாதத்துக்கு பிறகு ஒரு நாள் குடித்தேன். அந்த குடியுடைய ஆபத்து விபத்து எப்படின்னா, டேஞ்சர் கண்டிஷனுக்கு வந்துட்டேன். நான் எங்கே விட்டேனோ அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கயிறெல்லாம் கட்டி இருக்கும்போது எப்போ குடித்தேனோ அப்போ நான் ஒரு பீரு ஒரு குவாட்ரு குடிச்சிருந்தேன், ஒரு ஃபுல்லும் குடிச்சிருந்தேன். அப்போ ஒரு பீரு ஒரு ஃபுல்லு ஒரு குவாட்ரு இத்தனையும் குடிச்சிட்டு தான் இங்கே திருப்பூர்லேருந்து அங்கே போகிறக்குள்ள அந்தளவுக்கு குடித்தேன். திரும்பி நான் இப்போ இருக்க அந்த ஸ்டேஜில் ஒரு மாதம் நிறுத்திட்டு வந்த ஸ்டேஜில் 2 நாளுக்குள்ளே அந்த இடத்துக்கு போயிட்டேன். ஒரு குவாட்ரு ஒரு பீரு ஒரு ஃபுல்லுக்கு போயிட்டேன். 2 நாளில் தான் பழைய இடத்துக்கு போயிட்டேன். எங்கே நான் விட்டேனோ அதே இடத்துக்கு போகிறதுக்கு பெரிய விஷயமே ஆகலை எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். மறுபடியும் நிறைய குடிக்க ஆரம்பித்தேன். குடி குடி டிப்ரெஷன், அதே சிந்தனை தான், சிந்தனை தான், சாகணும், வாழக்கூடாது, வாழ பிடிக்கல. ஒரு குடிகாரன், ஒரு குடிநோயாளி, என்னை போல் ஒரு குடிநோயாளி, சாதாரணமான மனுஷர்களெல்லாம் ஒரு முறை தான் சாகிறாங்க. என்னை போல் ஒரு குடிநோயாளி செத்து செத்து வாழ்கிறேன். அதான் விஷயம். செத்து செத்து தான் வாழ்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் வாழவா சாகவா வாழவா சாகவான்னு என்னையே நான் கேள்வி கேட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன். கடைசியில் முடிவு எடுத்து சாகிறதுக்கு தான். செத்து போட்டால் போதும், குடும்பம் போதும் அவங்க பார்த்துக்குவாங்க. குடும்பம், ஒய்ஃபு, பையன், பிள்ளை அவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க.
நான் இருந்தால் அவங்களுக்கு அதுவும் கஷ்டம். சாகலைங்கிற முடிவு தான் கொண்டு வந்தேன். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக சாகலை. கடவுள் புண்ணியத்தில் அதை முயற்சி பண்ணி எல்லாம் தோற்று போயிட்டேன். வாழ்க்கையே தோல்வி தான், எல்லாமே தோல்வி தான், சாவுலும் தோல்வி. என்னடா வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்ட்டு நொந்து நூலாகி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்போ தான் என்னோடய நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஒரு மீட்டிங் இருக்குல்ல போய் பாருடான்னாங்க. எனக்கு அந்த மீட்டிங்குங்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. என்னென்னா, நானே நிறைய விஷயங்கள் பண்ணி பார்த்துட்டு குடிக்காமல் இருக்கவே முடியல. எப்படி இருந்தாலும் குடிச்சிடுறேன். குடிக்கவே வேண்டாம்னு நினச்சிட்டு சத்தியம் பண்ணி, குழந்தை மேலே சத்தியம் பண்ணி, ஒய்ஃப் மேலே சத்தியம் பண்ணி, கோயில் நம்ம கோயில் குலதெய்வத்துக்கெல்லாம் போய் சத்தியம் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். இருந்தாலும் எப்படி இருந்தாலும் குடிச்சிருவேன். அந்த ஆசைக்கு மேலே ஆசை, எண்ணம், எண்ணங்கள் அப்படியே பூரா எண்ணம், அப்படியே எண்ணம் போல தானே வாழ்க்கைன்னு சொல்கிற மாரி குடிக்கணும் குடிக்கணுங்கிற எண்ணத்தோடு இருந்து நம்ம எப்படி நல்லா வாழ முடியும்? அந்த குடிங்கிற எண்ணத்தோடு நினச்சது சாதிச்சிட்டேன். என்னென்னா, காலையில் நினச்சிக்கும் போதே குடிக்கணுன்ற எண்ணம் சாயந்தரத்துக்குள்ளே சாதிச்சிருவேன், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் செய்ய மாட்டேன். என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அதிலிருந்து மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு கடவுளாக தேடி கொடுத்தது ஒரு நண்பர் மூலியமாக தான். அவன் என்ன சொன்னான், ஒரு மீட்டிங்குக்கு போய் பாருன்னா. நான் எனக்கெல்லாம் தேவையில்லைடா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்றேன். நான் எல்லாம் அழிஞ்சு போய் ராயர் கிழிஞ்சு நின்று நூலாகி ஒதுமே இல்லாமல் இருக்கும்போது ஒரு கயிறு போட்டு கொடுக்குற பள்ளத்துலேருந்து மேலே ஏறி வாடானா, நான் வேண்டான்ட்டேன். என்னால் முடியும்டா, நீ எல்லாம் யார்றா எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு. நான் போகல. பிறகு மறுபடியும் அவன் என்னைக்காவது ஒரு நாள் பேசிக்கிட்டே இருப்பேன், என்னோடய நண்பர் தான். பேசும்போது மறுபடியும் ஒரு டைம் கூப்பிடும்போது எனக்கு என்னடா இவன் இப்படி சொல்லிகிட்ருக்கிறான், என்னோடய சூழ்நிலை உண்மையான சூழ்நிலை அதுதான், முடியல, என்னால் ஒத்துக்கவே மனமில்லை. ஆல்கஹாலிக்கு அதுதான் ஒரு குடிநோயாளி. குடிநோயாளின்னு நானும் ஒத்துக்கவும் மாட்டேன், என்னை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். மற்றவங்க குறை சொல்லிகிட்டே இருப்பேன், அவங்க தான் சரியில்லை, இவங்க தான் சரியில்லைன்ட்டு. என்ன நான் எப்பவுமே என்னுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நான் சேஃப்டியாக இருக்கிற மாதிரியே காமிச்சிருக்குவேன். அதுதான் என்னோடய குணம். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்னால் முடியல. ஆனால் நான் சரியாக தானே இருக்கேன், சரியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நான் எப்படி சரியாக இல்லாமலாம் நினைக்க மாட்டேனே. நான் சரியாக இருக்கிறவனு சரியான முடிவு தானே எடுப்பேன். இதே எண்ணம் தான் எனக்கு. இது தப்பான எண்ணம் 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 இப்படியே தான். அவன் மீட்டிங் போடாங்கும்போது நான் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி மறுபடியும் அவனுக்கு கம்பல் பண்ணேன். ஒரு நாள் போய் பாருன்னேன். சரி அப்படின்ட்டு ஒரு நாள் போய் பார்த்தேன் மீட்டிங்க்கு. ஒரு ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் மீட்டிங்கில் யாரோட பர்மிஷனும் இல்லாமல் போகக்கூடிய ஒரே ஒரு இடம். போனவொன்னா வரவேற்றாங்க, உட்கார சொன்னாங்க, கைதட்டி வரவேற்றாங்க. நீங்கள் தான் இன்றைக்கி விஐபின்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, ஏதோ நம்மக்கிட்ட ஏதோ வாங்க போகிறாங்களான்னு நினச்சேன். ஒவ்வொருத்தர் அவங்க அவங்க அனுபவம், தெம்பு, நம்பிக்கையை ஷேர் பண்ணாங்க.
நான் மீட்டிங் ஹாலுக்குள்ளே போகும்போது எண்ணம், திரும்பி வரும்போது ஒரு குவார்ட்டராவது குடிச்சிட்டு போகணுன்னு காசு கையில் வச்சு கொண்டு போனேன் நான். அந்த மீட்டிங் முடித்து வந்த பிறகு குடிக்கலை, அதான் உண்மை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 12 வருஷம் 8 மாதம் 2 நாள் ஆகுது, குடிக்கவே இல்லை. குடிக்கக்கூடிய எண்ணமே எனக்கு உருவாகலை சார். அதுதான் ஏதோ ஒரு சக்தி, என்னை விட உயர்ந்த சக்தி. நானும் என்னையே நம்பிகிட்டு இருந்தேன். ஆனால் என்னை விட உயர்ந்த சக்தி என்னை காப்பாற்றிருக்கு. அந்த சக்தி மேலே உண்மையான அந்த உண்மை, நேர்மை, எனக்கு நான் நேர்மை, எனக்கு நான் உண்மையாக இருத்தல் அப்படிங்கிற விஷயந்தான் ஆன்மீகங்கிறது சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் ஏழு வந்து கற்றுக்கிட்டு இன்றைக்கி ரிக்கவரியான வாழ்க்கை, சோபரட்டியான வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி, இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன் சார். கடவுள் கொடுத்த அந்த மெசேஜ் நண்பர் மூலியமாக இருந்தாலும் சரி, நண்பருக்கு ஒரு நன்றி, இறைவனுக்கு நன்றி. முடிஞ்சால் நீங்களும் ஒரு ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ்ங்கிற மீட்டிங் போய் முயற்சி பண்ணுங்கள். Thank you, thank you very much.
நண்பர்களே, மிகவும் ஒரு அற்புதமான பகிர்தல். நீங்கள் இந்த பகிர்தலை முழுமையாக கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகள் குடிக்காமல் இருக்கிறாருங்க. அவருக்கு நமது இந்த யூடியூப் சேனல் மனிதனின் மகத்தான சக்தி, the immense power of man, இந்த சேனல் மூலியமாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாங்க. உங்களுக்கும் இதுபோல் குடிக்காமல் வாழ்நாள் முழுவதும் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பர் வரும் பாருங்கள். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு மீட்டிங் போங்க. இந்த ஆடியோ பதிவை, வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.